அதாவது சொல்றோம் இல்லையா, உங்களை எய்த்தே ஒருத்தன் அடிக்க மாட்டான் அப்படின்னு தெரிஞ்சா நீங்க அவனை என்ன பண்ணுவீங்க? எப்படி வேணாலும் திட்டலாம், எப்படி வேணாலும் அடிக்கலாம்.
ஆமா.
அந்த கதை தான் இப்போ தமிழ்நாட்டில் வந்து அங்கே நாங்கள் திமுக ஆட்சியே இருந்தாலும் மேலே பிஜேபி ஆட்சினால அவங்க நம்மளை காப்பாற்றுப்பாங்க, மேலே உள்ளவங்க பார்த்துப்பானுவாங்களே, அந்த கதையில தான் இவர் அடிச்சு விட்டது. பயங்கரமாக பேசி அந்த பாலிடிக்ஸ் வந்து பயங்கரமாக இளைஞர் மத்தியில் போய் பரவி நிறைய பேர் பிஜேபியில் வந்து சேர்ந்து பிஜேபி அவர் வளர்த்துருக்காருன்றதுல மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக அவர் ஓட் பர்சன்டேஜ் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறாரு, கொஞ்சம் அதிகப்படுத்திருக்காரு. அது வந்து ரெண்டு விதமாக பார்த்தாங்க. ஒரு சிலர் வந்துப்பா பயங்கரமாக பேசுறாருப்பா, ஒரு போலீஸுப்பா, அதனால அப்படி பேசுறாருப்பா அப்படின்னாங்க. ஒரு சிலர் அதை காமெடியாகவும் எடுத்துக்கிட்டாங்க. இவர் எல்லாத்தையும் போற போக்கில் கொளுத்தி போட்டு போயிடுவார், எதுக்குமே பதில் கிடையாது அவர்கிட்ட.
அதோட முக்கியமான விஷயம், 2026ல முதல்வர் வேட்பாளராக தன்னை அறிவிச்சுக்கிட்டு மீம்ஸ் இல்ல, சோசியல் மீடியால இவரே தன்னை ப்ரொபகண்டா பண்ணிட்டாரு. அதுலதான் வந்து எடப்பாடி பயங்கரமா காண்டானாரு.
வார் ரூமே இல்லை, வார் ரூமே அவரு தானே.
அவர் தானே.
நீ 26 தன்னை முதல்வர் என்று மட்டும் இல்லை, இப்போ அவர் எக்ஸ் தலைவராகி கூட.